இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் உள்ள பிர்ஷிபா நகரை குறிவைத்து ஈரான் தொடர் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
இஸ்ரேலின் மீதான பதிலடி தாக்குதலை ஈரான் வேகப்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பீர்ஷிபா என்கின்ற ஒரு முக்கியமான நகரத்தில் தற்பொழுது ஈரான் தன்னுடைய ஏவுகணைகள் மூலமாக ஒரு கடும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியிலே இந்த பீர்ஷிபா நகரம் அமைந்திருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனை மீது ஏற்கனவே ஒரு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இஸ்ரேல் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. மேலும் மேற்கத்திய நாடுகள் பலவும் இஸ்ரேலினுடைய மருத்துவமனைகளில் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு எதிராக ஈரானுக்கு கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் குடியிருப்புகளை மையமாக வைத்து ஈரான் தன்னுடைய ஏவுகணை மூலமாக இஸ்ரேலுக்குள் ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது.
דודי, מה יהיה, יומיים ברצף?
ஈரான் தொடர்ச்சியாகவே இந்த ஏவுகணைகளை ஏவி கொண்டிருக்கின்றன. பீர்ஷிபா நகரம் மட்டுமல்லாமல் பல்வேறு முக்கிய நகரங்கள் மீது அந்த ஏவுகணைகள் அடுத்தடுத்து பாய்ந்தபடி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஈரான் தன் வசம் இருக்கக்கூடிய செஜில் என்று சொல்லப்படக்கூடிய அதிநவீன ஏவுகணை உள்ளிட்டவற்றையெல்லாம் பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றது.
דודי, מה יהיה, יומיים ברצף?
இந்த செஜில் ஏவுகணை என்பது அதிவேகமாக செல்லக்கூடிய ஏவுகணை என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். அதன் காரணமாக அதனுடைய வேகத்தின் காரணத்தால் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் கூட இஸ்ரேலால் கூட அதை தடுத்து நிறுத்த முடியாது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. எனவே அது போன்ற ஏவுகணைகளையும் பயன்படுத்தி ஈரான் அடுத்தடுத்து இஸ்ரேல் மீது ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஈரான் வீசி இருக்கக்கூடிய ஏவுகணைகளால் பல்வேறு இடங்களிலே அடுக்குமாடி கட்டடங்கள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் பல இடங்களில் கட்டடங்கள் தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இரவு பகல் என வித்தியாசம் இல்லாமல் இஸ்ரேல் ஈரான் மீதும் ஈரான் இஸ்ரேல் மீதும் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் கடந்த வாரம் தொடங்கிய போர் தற்பொழுது ஒரு உச்ச நிலையை அடைந்திருக்கின்றது.
תראי, זה עדיין מתפוצץ בטל.
இரு தரப்பிலும் பரஸ்பரம் இந்த மோசமான ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.